Thedalai Nesi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்பு தொகுப்பிற்காக உங்கள் ARK. ஒரே நாளில் மாறிய அரசியல் களம். எடப்பாடி பழனிசாமியின் எதிர்பார்ப்பை பொய்யாக்கிய அன்புமணி ஏன் எப்படி என்று இப்பதிவில் பார்ப்போம். தமிழகத்தில் மாபெரும் மக்கள் இயக்கமான பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மண்ணில் உதித்த நாள் இன்று. பாட்டாளி மக்கள் கட்சி 37வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்நாளில் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தனது ட்விட்டர் பதிவில் சமூக நீதிக்காகவும் மக்கள் உரிமைக்காகவும் தான் சார்ந்த சமூகத்திற்காகவும் போராடுவதில் பாட்டாளி மக்கள் கட்சியை போன்று இன்னொரு இயக்கம் தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ் மொழி, இனம், தமிழ்நாட்டு மக்கள், இயற்கை வளம், சுற்றுச்சூழல் ஆகியவை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையுடன் பயணிக்க வேண்டும். தமிழ்நாடு இந்தியாவின் முதன்மை மாநிலமாக மட்டுமின்றி உலகின் முன்னணி நாடுகளுடன் போட்டியிடும் அளவுக்கு உயர வேண்டும் என்றால் அதற்கு தமிழ்நாட்டை ஆளும் அரசியல் பாட்டாளி மக்கள் கட்சியும் பங்கேற்க வேண்டும். அது நமது உரிமையும் கூட. அந்த உரிமையை வென்றெடுப்பதற்கான வெற்றி பயணத்தின் வேகத்தை கூட்ட நமது இயக்கம் மருத்துவர் ஐயா அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இந்நாளில் நாம் அனைவரும் உறுதியேற்றுக் கொள்வோம் என மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தந்தை பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகனான பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே தற்பொழுது பல்வேறு பிரச்சனைகள் இருந்து வந்த போதிலும் அன்புமணியிடமே பாட்டாளி மக்கள் கட்சியின் அதிகாரம் இருப்பதாக கூறப்படும் நிலையில் அவரது இன்றைய ட்விட்டர் பதிவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வரும் 25ஆம் தேதி இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்க இருப்பதாகவும் இம்மாநாடு எழுச்சி மாநாடாக தமிழகமே திரும்பி பார்க்கும் வகையில் அமைய வேண்டும் என தனது கட்சியினருக்கு வலியுறுத்தியுள்ளார். இவர் தனது கட்சியின் முதல் மாநில மாநாட்டிலேயே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அளிக்கப்படும் என கூறியிருந்தது. அது குறித்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் அவ்வப்போது கூறி வருவது தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் ட்விட்டர் பதிவால் முக்கியத்துவம் பெற்று வருகிறது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வழங்கப்படும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூறி வரும் நிலையில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் கூறுவதால் இரு கட்சியும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைக்க 90% வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுகவோ திமுகவோ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை என உறுதிபட கூறிவிட்ட நிலையிலும் நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி இல்லை என கூறிவிட்ட போதிலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என ஆசைப்படும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரே வாய்ப்பு தமிழக வெற்றிக் கழகம்தான்.
இந்நிலையில் ஜூலை 15ஆம் தேதி அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பேருரையின் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக தற்பொழுது உள்ளது.
காங்கிரஸோட கூட்டணி அமைச்சாங்க. நீ கூட்டணி வைக்காத கட்சியே கிடையாது. எங்களை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்குது தாய்நாடு. நீயும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுக்க, திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுக்க, அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோட, நீங்களும் காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்க, அண்ணா திமுக காங்கிரஸ் கட்சியோட, நீங்களும் கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டணி வச்சுக்க, நாங்களும் கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டணி, நீங்களும் விடுதலை சிறுத்தை கட்சியோட கூட்டணி வச்சுக்க, நாங்களும்
வரும் காலங்களில் அதிமுகவுடன் கூட்டணியில் சேரும் என எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களின் ஆரவாரத்துக்கு இடையே பேசிய அடுத்த நாளே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் ட்விட்டர் பதிவால் பாமக அதிமுக உறவு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இல்லை என உறுதிபட தெரிகிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சோம். இப்போ நீயே வச்ச, இப்போ அவர்கள் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் இருக்கிறாங்க. நிச்சயம் நம்மோட வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறோம். ஆக.
நடிகர்கள் நாடாள வருவதா என தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி கேள்வி எழுப்பி வரும் நிலையில் தற்பொழுது வேறு வழி இல்லாமல் தங்களது தேவையை பூர்த்தி செய்யவும் கடந்த 37 ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்களின் மூலம் சமூக நீதிக்காக பாடுபட்டதற்கான உரிமையை அடையும் வகையில் விஜயுடன் கூட்டணி சேர்வதை தவிர பாமகவிற்கு வேறு வழி இல்லை. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. மீண்டும் மற்றுமொரு சிறப்பு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.